லைட்டா லைட்டா.
நன்றி. திருநெல்வேலி தொகுதியில் எனக்கு போட்டியிடுவதற்கு, பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பினை வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்களுக்கும், மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், எங்களது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santoshi அவர்களுக்கும், மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும், மாநிலத்தில் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவநாயன் அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த மட்டிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் இந்த மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னால் முடிந்த வரையிலும் தனிப்பட்ட முறையிலும் துறையின் வாயிலாகவும் நிறைய உதவிகளையும் நிறைய பணிகளையும் நான் ஏற்கனவே செய்திருக்கிறேன். இன்னும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் பொதுமக்கள் என்னை வெற்றி பெறுகின்ற வகையில், வெற்றி ஏற்பாடு செய்கின்ற வகையில் இந்த வாய்ப்பினை வழங்கினால் மீண்டும் இந்த மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல மத்திய அரசுடைய நிதி அனைத்தையும் நான் நிச்சயமாக பெற்று தருவேன். இன்றைக்கி எல்லா கருத்து கணிப்புகளும் எல்லா ஊடகங்களும் மீண்டும் மோடி அவர்கள் 400 இடங்களுக்கு மேலாக உறுதியாக வெற்றி பெறுவார் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகிய மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக மத்தியில் ஆட்சி அமைக்கும். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக உறுதியாக பதவியேற்பார். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கினால் நிச்சயமாக இன்னும் அதிகமான திட்டங்களையும் நன்மைகளையும் தமிழகத்திற்கும் திருநெல்வேலி பாராளுமன்றத்திற்கும் நிச்சயமாக கொண்டு செல்வேன், கொண்டு வருவேன். தாமிரபரணி ஆற்றை பொறுத்த மட்டிலும் சுத்தப்படுத்துவதற்கும் இரு பக்கங்களிலும் சாலைகள் அமைப்பதற்கும் நிச்சயமாக நான் மத்திய அரசுடைய நிதியும் மாநில அரசுடைய ஒப்புதலையும் பெற்று நிச்சயமாக நான் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன். நிறைய என்னால் முடிந்த நன்மைகளை நான் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்காக செய்வேன். நன்றி, வணக்கம்.
திமுக தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா கேஸ், பெட்ரோல் விலை குறைப்பு இப்படின்னு பல்வேறு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
கவர்ச்சியான திட்டங்களை கொடுத்துருக்காங்களா? அதை மாதிரி.
நம்ம என்ன செய்ய அதற்கு மாற்றாக?
திமுக முதல்ல தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க சொன்னாங்க 10 ரூபா குறைப்பான்னு சொன்னாங்க, டீசல் விலையை குறைக்குன்னு சொன்னாங்க. 10 ரூபாயை குறைக்குன்னு சொல்லிட்டு ஒரு முறை மட்டும் 5 ரூபாயை குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் மத்திய அரசு 10 ரூபா குறைச்சாங்க. மத்திய அரசு 10 ரூபா குறைச்ச பிறகு அவங்க டீசல் விலையை பெட்ரோல் இன்னைக்கு வர குறைக்கல. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் குறைக்க வேண்டியது மாநில அரசுடைய வரியிலிருந்து அவங்களை குறைத்தால் இதுக்கு முன்னாலேயே குறைச்சிருக்கலாம். தேர்தல் வந்துரும்போது தேர்தலுக்கான வாக்குறுதி, போன தடவை ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இது பண்ணாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா குடும்ப பெண்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபா வழங்குவோம்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துட்டு அதில் நிறைய பேர் குடும்பத்தில் நிறைய பேருக்கு நாங்கள்லாம் குடும்ப தலைவியாக தெரியலங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் மக்கள் இந்த தேர்தலில் தான் அவங்க காட்டுவாங்க. யாரெல்லாம் 1000 ரூபா வாங்கலையோ அவங்க இந்த தேர்தலில் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இதே மாதிரி தான் ஏற்கனவே திருமணம் அம்மா இருக்கும்போது எல்லாத்துக்கும் திருமண உதவி திட்டம் கொடுத்தாங்க. இவங்க அதை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ மாணவிகளுக்கு மட்டும் 1000 ரூபான்னு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட மாணவிகளுக்கு மட்டும் கொடுத்துட்டு இப்படி தேர்தலுக்காக கவர்ச்சியான திட்டங்களை போடுறாங்க. வீட்டு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அரசு அலுவலர்களுக்கு கொடுக்கப்படாத கோரிக்கைகள், நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், ஆசிரியர்களுக்கு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், இதையெல்லாம் எல்லாரும் எல்லா வகையிலும் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தலில் அந்த முடிவுகள் நிச்சயமாக தெரியும்.
தமிழகத்துல திமுக அதிமுக ரெண்டு கூட்டணி போட்டிகள் தான் முன்னாடியெல்லாம் இருக்கும்.
காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர் எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ வந்து பாஜகங்கிற ஒரு மூன்றாவது ஆனது. இது எப்படி இருக்கும்? பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர்களையும் எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் வந்து இப்போ தான் சொன்னீங்க பெரிய கூட்டணி, அப்படி மூன்றாவது பெரிய கூட்டணி. ஏற்கனவே 2 கூட்டணி முடிஞ்சு போச்சு. மூன்றாவது எங்கள் கூட்டணி தான் பெரிய கூட்டணி, நிச்சயமாக வெல்வோம்.
காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கல, அறிவிக்கப்பட்ட அதிமுக வேட்பாளர் அவங்களுடைய போட்டி பத்தி என்ன நினைக்கிறீங்க
அதாவது அடுத்த வேட்பாளரை பற்றி நம்ம எந்த குறையும் சொல்லக்கூடாது.
சரி, இதை மையப்படுத்தி வாக்கு சேர்ப்பீங்க.
திமுகவுடைய எதிர்ப்பு அலைகள் தான். அதான் சொன்னல, வீட்டு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, அப்புறம் ஆசிரியர்களுக்கு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், அது மாதிரி அரசு அலுவலர்களுக்கு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
நெல்லை தொகுதி மக்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
நெல்லை தொகுதி மக்களுக்கு நான் நிறைய ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி இப்போ தாமிரபரணி ஆற்றங்கரை மட்டும் இல்லை, மத்திய அரசு நிதிகள் எல்லாத்தையும் மக்களுக்கு நிச்சயமாக கொண்டு வந்து என்னென்ன அடிப்படை வசதிகள் இன்னும் தேவையோ அதை நிச்சயமாக நாங்கள்
சார்? என்னைக்கு மனு தாக்கல் பண்றோம்?
25ஆம் தேதி காலையில் மனு தாக்கல் பண்ணுறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
லைட்டா லைட்டா.
நன்றி. திருநெல்வேலி தொகுதியில் எனக்கு போட்டியிடுவதற்கு, பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பினை வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்களுக்கும், மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், எங்களது அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santoshi அவர்களுக்கும், மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும், மாநிலத்தில் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவநாயன் அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த மட்டிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதிலும் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கியமைக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் அமைச்சராக இருந்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் இந்த மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னால் முடிந்த வரையிலும் தனிப்பட்ட முறையிலும் துறையின் வாயிலாகவும் நிறைய உதவிகளையும் நிறைய பணிகளையும் நான் ஏற்கனவே செய்திருக்கிறேன். இன்னும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் பொதுமக்கள் என்னை வெற்றி பெறுகின்ற வகையில், வெற்றி ஏற்பாடு செய்கின்ற வகையில் இந்த வாய்ப்பினை வழங்கினால் மீண்டும் இந்த மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல மத்திய அரசுடைய நிதி அனைத்தையும் நான் நிச்சயமாக பெற்று தருவேன். இன்றைக்கி எல்லா கருத்து கணிப்புகளும் எல்லா ஊடகங்களும் மீண்டும் மோடி அவர்கள் 400 இடங்களுக்கு மேலாக வெற்றி உறுதியாக வெற்றி பெறுவார் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகிய மூன்றாவது முறையாக பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக மத்தியில் ஆட்சி அமைக்கும். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக உறுதியாக பதவியேற்பார். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கினால் நிச்சயமாக இன்னும் அதிகமான திட்டங்களையும் நன்மைகளையும் தமிழகத்திற்கும் திருநெல்வேலி பாராளுமன்றத்திற்கும் நிச்சயமாக கொண்டு செல்வேன், கொண்டு வருவேன். தாமிரபரணி ஆற்றை பொறுத்த மட்டிலும் சுத்தப்படுத்துவதற்கும் இரு பக்கங்களிலும் சாலைகள் அமைப்பதற்கும் நிச்சயமாக நான் மத்திய அரசுடைய நிதியும் மாநில அரசுடைய ஒப்புதலையும் பெற்று நிச்சயமாக நான் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன். நிறைய என்னால் முடிந்த நன்மைகளை நான் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்காக செய்வேன். நன்றி, வணக்கம்.
திமுக தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா கேஸு, பெட்ரோல் விலை குறைப்பு இப்படின்னு பல்வேறு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
கவர்ச்சியான திட்டங்களை கொடுத்துருக்காங்களா? அதை
நம்ம என்ன செய்ய அதுக்கு மாற்றாக?
திமுக முதல்ல தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க சொன்னாங்க 10 ரூபா குறைப்பான்னு சொன்னாங்க, டீசல் விலையை குறைக்குன்னு சொன்னாங்க. 10 ரூபாயை குறைக்குன்னு சொல்லிட்டு ஒரு முறை மட்டும் 5 ரூபாயை குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் மத்திய அரசு 10 ரூபா குறைச்சாங்க. மத்திய அரசு 10 ரூபா குறைச்ச பிறகு அவங்க டீசல் விலையை பெட்ரோல் இன்னைக்கு வர குறைக்கல. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் குறைக்க வேண்டியது மாநில அரசுடைய வரியிலிருந்து அவங்களை குறைத்தால் இதுக்கு முன்னாலேயே குறைச்சிருக்கலாம். தேர்தல் வந்துரும்போது தேர்தலுக்கான வாக்குறுதி போன தடவை ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து இது பண்ணாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா குடும்ப பெண்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபா வழங்குவோம்னு சொன்னாங்க.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துட்டு அதில் நிறைய பேர் குடும்பத்தில் நிறைய பேருக்கு நாங்கள்லாம் குடும்பத் தலைவியாக தெரியலங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் மக்கள் இந்த தேர்தலில் தான் அவங்க காட்டுவாங்க. யாரெல்லாம் 1000 ரூபா வாங்கலையோ அவங்க இந்த தேர்தலில் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இதே மாதிரி தான் ஏற்கனவே திருமண அம்மா இருக்கும்போது எல்லாத்துக்கும் திருமண உதவி திட்டம் கொடுத்தாங்க. இவங்க அதை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ மாணவிகளுக்கு மட்டும் 1000 ரூபான்னு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட மாணவிகளுக்கு மட்டும் கொடுத்துட்டு இப்படி தேர்தலுக்காக கவர்ச்சியான திட்டங்களை போடுறாங்க. வீட்டு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அரசு அலுவலர்களுக்கு கொடுக்கப்படாத கோரிக்கைகள், நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், ஆசிரியர்களுக்கு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், இதையெல்லாம் எல்லாரும் எல்லா வகையிலும் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தலில் அந்த முடிவுகள் நிச்சயமாக தெரியும்.
தமிழகத்துல திமுக அதிமுக ரெண்டு கூட்டணி போட்டிகள் தான் முன்னாடியெல்லாம் இருக்கும்.
காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர் எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ வந்து பாஜகங்கிற ஒரு மூன்றாவது ஆனது. இது எப்படி இருக்கும்? பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி?
காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர்களையும் எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் வந்து இப்போ தான் சொன்னீங்க பெரிய கூட்டணி, அப்படி மூன்றாவது பெரிய கூட்டணி. ஏற்கனவே 2 கூட்டணி முடிஞ்சு போச்சு. மூன்றாவது எங்கள் கூட்டணி தான் பெரிய கூட்டணி, நிச்சயமாக வெல்வோம்.
காங்கிரஸ் அதிமுக வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிக்கல, அறிவிக்கப்பட்ட அதிமுக வேட்பாளர் அவங்களுடைய போட்டி பத்தி என்ன நினைக்கிறீங்க
அதாவது அடுத்த வேட்பாளரை பற்றி நம்ம எந்த குறையும் சொல்லக்கூடாது.
சரி, எதை மையப்படுத்தி வாக்கு சேகரிப்பீங்க?
திமுகவுடைய எதிர்ப்பு அலைகள் தான். அதான் சொன்னல, வீட்டு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, அப்புறம் ஆசிரியர்களுக்கு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், அது மாதிரி அரசு அலுவலர்களுக்கு நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
நெல்லை தொகுதி மக்களுக்கு என்ன சொல்ல
நெல்லை தொகுதி மக்களுக்கு நான் நிறைய ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி இப்போ தாமிரபரணி ஆற்றங்கரை மட்டும் இல்லை, மத்திய அரசு நிதிகள் எல்லாத்தையும் மக்களுக்கு நிச்சயமாக கொண்டு வந்து என்னென்ன அடிப்படை வசதிகள் இன்னும் தேவையோ அதை நிச்சயமாக நாங்கள்
சார்? என்னைக்கு மனு தாக்கல் பண்றீங்க?
25ஆம் தேதி காலையில் மனு தாக்கல் பண்ணுறோம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி.